குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஆம்பூரில் தோல் தொழிற்சாலைகள் செயல்படுகின்றன. இங்கிருந்து வெளியேறும் கழிவுநீர் பாலாற்றில் கலப்பதால் ஆற்று நீர் மாசடைந்து நுரை பொங்கி காணப்படுகிறது. இதனால் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலத்தடி நீரும் சுற்றுச்சூழலும் பாதிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக கலெக்டரிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லாததால் பலகட்ட போராட்டங்களில் குதித்தனர். இதையடுத்து நீர்வளம் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பாலாற்றில் நுரை பொங்கும் பகுதிகளை ஆய்வு செய்ய வாணியம்பாடி அடுத்த மாராப்பட்டுக்கு வந்தனர். அப்போது அதிகாரிகளை சிறைப்பிடித்த அப்பகுதி மக்கள் அவர்களுடன் வாக்குவாதம் செய்தனர். சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்திய அவர்கள், ஆலை கழிவுகளை கலப்பது யார் என தெரிந்தும் அதிகாரிகள் கண் துடைப்புக்காக ஆய்வு செய்வதாக குற்றம் சாட்டினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் அங்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சு நடத்தினர். பிரச்சினைகளுக்கு விரைந்து தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை அடுத்து கலைந்து சென்றனர்.
இல்ல, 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 இல்ல சார்.
எல்லா ரெக்கார்டும் பாருங்க.
என்ன ரெக்கார்ட் போடுறாரு பாருங்க.
வந்து பார்த்து போனாங்க. 28 நாள் அது இன்னையோட. என்ன ரெக்கார்டு?
இந்த வாட்டரையும் அதனுடைய கண்டென்ட் வருது, சேமா இருக்கா அப்படின்னு பண்ணிட்டாங்க.
நீங்க கரெக்டா பேசுறீங்க. அந்த விஷயத்தை சொல்லுங்க.
ஒரு வாரம், ஒரு வாரம்.
இல்ல, இல்ல. அது ஓகே சார். ஒரு நிமிஷம் சார், இருங்க சார். நீங்க ரிசல்ட் ஒரு வாரம் வருதுன்றீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். இப்போ வந்து அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்றதுக்கான இது என்ன?
வேண்டாம்.
தண்ணி டேங்க்
தோழர், ஏய், தோழர்.
எங்க ஃபுல்லா
தோழர்.
ஆறு மாதிரி இல்ல சார், புதர் மாதிரி இருக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணுங்க.
ஐயா. தோழர், ஐயா.
அது அங்கங்க பண்ணுங்க சார்.
ஏய், தோழர்.
ஸ்டார்டிங்ல இருந்து பண்ணுங்க.
தோழர், ஒரு நிமிஷம் இருங்க.
அமைதியா பேசு.
இல்ல, இல்ல, ஐயா.